சுஜு அம்மாடி அம்மாடி சுஜு என்னம்மா விளையாட்டு பாருங்க சுஜு. ஐயோ இடிச்சுக்காத சுஜுமா, இப்படி படு, இப்படி படுத்து விளையாடு. ஆ சிரிப்பை பாருங்க சுஜு குட்டிக்கு. ஐயோ சுஜுமா இடிச்சுக்காதடி. அச்சோ அச்சோ பயமா இருக்கு. பாருங்க விளையாட்ட. ஆ என்ன விளையாட்டு? ஆ தூங்காம அங்க பாருங்க. உச்சு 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 உச்சு. ஆமாடி சுஜு, நீ என்னடி கூச்சு கூச்சு இது பண்ணிட்டு இருக்க? இடிச்சுக்காத எங்கேயும் போய். எங்கம்மா எங்கம்மா? சுஜ் குட்டி சாப்பிட்டாரு, விளாண்டுட்டு இருக்காரு நல்லா. அங்கே பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி ரவுண்ட் அடிக்கிறாருன்னு. ஆம் ஐயோ பயமா இருக்கு, அந்த செவுத்துல அந்த ஜன்னலில் போய் இடிச்சுக்குவான்னு. ம் இந்த பெட்டில் போட்டால் இப்படியே ரவுண்ட் அடிக்க வேண்டியது, கீழே போட்டால் அதுக்கு மேலே சேட்டை பண்ண வேண்டியது. ஏ சுஜோ, சுஜுமா, சுஜு இங்கே பாரு நீ. சுஜு, சுஜ் குட்டி ஆச்சுக்கு சோகமாயிட்டார். என் சிஸ்டர் தான் விளையாட்டு காட்டிகிட்டு இருப்பா. அவள் அங்கே கிச்சனுக்குள்ளே போயிட்டா, அதனால அவளை தேடுறான் எங்கே காணுமேன்னு. ஊருக்கு போக போகிறாங்க நெக்ஸ்ட் வீக்கு. ஸோ சேட். நாங்கள் எப்படி சுஜை விட்டுட்டு இருக்க போகிறோங்கிறதே தெரியல, ஒரே கவலையாக இருக்குது. சுஜுமா, சுஜு என்னடி பண்ணுற? ஆ சுஜ் குட்டி அங்கே பாரு. ஏ வந்துட்டா வந்துட்டா, எங்கம்மா அங்கே பாருமா, வந்துட்டாமா வந்துட்டாமா. நீங்களே பாருங்க என்னென்ன சேட்டைன்னு. ம் சுஜு உருண்டு ஓடிடாத அந்த சைடு. பொசிஷனை பாருங்க சுஜ் குட்டிக்கு. சுஜ்மா உச்சு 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 எப்படி எப்படி ரொட்டேட் பண்ணுற பாருங்க நீங்களே. ஏ சுஜு.